வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய காதல் வெற்றி பெறுமா அல்லது தோல்வி பெறுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். காதல் எப்போது வெற்றி பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தில் போய் முடியும் போது தான் அந்த காதல் வெற்றி அடைந்ததாக எடுத்துக்கப்படுது. காதல் பற்றி பாரதியார் ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் செய்வீர் உலகத்தீரே, காதலினால் மானுடர்க்கு கவிதை உண்டாம், கானம் உண்டாம், சிற்பமுதற் கலைகள் உண்டாம், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் காதலை பற்றி அழகான ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. இந்த காதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு மென்மையான உணர்வு. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எல்லா உயிர்களுக்கும் தோன்றக்கூடிய ஒரு இயற்கையான உணர்வு. ஒருவர் மேல ஒருவர் வைக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான அதீதமான அன்புக்கு பெயர் தான் வந்து காதல். அப்ப ஒரு குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா அம்மா பிடிக்கும் அப்படின்னு இருந்தால் கூட அந்த குழந்தைகளுக்கு அம்மா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். தினம் அந்த குழந்தைங்க வந்து அம்மாவை பார்த்து I love you அப்படின்னு சொல்கிறது ஒரு விதமான காதல் தான். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோனை பிடிக்கும், ஒரு சிலருக்கு கார் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பைக் பிடிக்கும், ஒரு சிலருக்கு அப்பா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஃப்ரெண்டை பிடிக்கிறது. இப்படி தனக்கு பிடிச்ச ஒரு அதீதமான அன்பு வைக்கக்கூடியது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பேருமே காதல் தான். ஒரு மனமானது யாரிடம் லயிக்கிறதோ அந்த நபருடைய நட்பும் உணர்வும் நம்மளுடைய வாழ்நாளுடைய இறுதி வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறது காதல். இது வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு இயற்கையான உணர்வு. இந்த காதல் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றியில முடியுமா அல்லது தோல்வியில முடியுமா? பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் காதல் வந்து எப்படி ஏற்படும், அந்த காதல் வெற்றி பெறுமா அல்லது தோல்வி பெறுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஒருத்தருக்கு வந்து காதல் எப்போது ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காதலுக்கான கிரகம் சுக்கிரனா இருந்தால் கூட சந்திரன் தான் வந்து முதல் முதல் காதலுக்கான கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் தான் நம்மளுடைய மன எண்ண ஓட்டங்களுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம். இப்போ நமக்கு வந்து காதல் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து சந்திரனுடைய துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். சந்திரன் தான் நம்மளை வந்து மனசுல நினைக்க வைக்கக்கூடியவர். அதே போல் பாவகத்தில் ஐந்தாவது இடம் காதலை கொடுக்கக்கூடிய இடம். அதே போல் கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், புதன், கேது இவங்க எல்லாமே காதலை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய தசா அல்லது சந்திரனுடைய தசா அல்லது புதன் கேதுவுடைய தசா புக்தி அந்தரங்கள் நடக்கும்போது ஐந்தாம் பாவகம் தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு காதல் அப்படிங்கிறது ஏற்படும்.
பனிரெண்டு ராசிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி, துலாம் ராசி மற்றும் சிம்ம ராசி இவர்களுக்கெல்லாம் வந்து இயற்கையாகவே கொஞ்சம் அதிகமாகவே காதல் உணர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தான் வந்து ராசி அதிபதியாக வர்றாரு. அவர் தான் காதல் காமம் எல்லாத்துக்கும் ஒரு காரகராக இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு காதல் உணர்வு ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது இடத்தை குறிக்கக்கூடிய ராசி. அப்போ சிம்ம ராசியில் ஒருத்தர் வந்து பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இயற்கையாகவே காதல் அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த இடத்துல எல்லாம் இருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்தும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து காதல் உணர்வு அப்படிங்கிறது ஏற்படும். சுக்கிரனுடைய தசாபுக்தி மற்றும் புதன் கேதுவுடைய தசாபுக்தி அந்தரம் நடக்கும் போதும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து தசாபுக்தி நடத்தும் போதும், அதாவது பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி அந்தரம் நடத்தும் போதும், சுக்கிரனுடைய ராகு கேது தொடர்பு பெறணும், அதாவது சுபத்துவமா தொடர்பு பெறணும். சுக்கிரனுடைய ராகு கேது பாவத்துவமா தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா அந்த காதல் வந்து ரொம்ப கஷ்டத்துல போய் முடிஞ்சிடும். அது வந்து காதலாவே இருக்காது, அது வந்து காமம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட ஒரு இதுல கொண்டு போய் தள்ளிரும். அந்த சுக்கிரன் ராகு அப்படிங்கிறது சுபத்துவம் பெறும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் வரும், அந்த காதலும் கைகூடும். ஜாதகத்துல காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு, ஐந்து, ஏழு மற்றும் பதினொன்று. இந்த இரண்டு, ஐந்து, ஏழு, பதினொன்று தொடர்பு பதினோராவது இடம் தொடர்பு பெறும்போது உங்களுடைய காதல் வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரண்டு, ஐந்து, ஏழாவது இடம்னு சொல்லி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையை குறிக்கும். அப்போ உங்களுடைய காதலியே வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணைவியா வருவாங்களா வரமாட்டாங்களா, நீங்க விரும்பிய பொண்ணவே திருமணம் செஞ்சுக்குவீங்களா செஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படிங்கிறது ஏழாவது இடம். உங்களுடைய ஏழாவது இடத்திற்கு பாவ கிரகத்தோட தொடர்பு இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய திருமணம் தோல்வியை கொடுக்கும். அதாவது காதல் திருமணம் தோல்வியை கொடுக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுக்குரியவரும் ஏழுக்குரியவரும் சுக்கிரனா வர்றாரு, ஐந்து குடையவர் சூரியனா வர்றாரு, பதினொன்று குடையவர் சனி பகவானா வருவார். அப்ப இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையிலேயே அந்த இரண்டு அஞ்சு அப்படிங்கிற தொடர்பு வந்துருச்சு, ஏழு அப்படிங்கிற தொடர்பு வந்துருச்சு. அதே போல சனி பகவான் பதினோராவது இடத்த வெற்றியை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்ப இவங்க ஜாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் சூரியன் சனி பகவானோட தொடர்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்துல திருமணம் அமையும். மேசராசிக்காரர்களுக்கு இரண்டு, அஞ்சு, ஏழு, பதினோரு தொடர்பு வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து காதல் திருமணம் அதிகமா நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் வந்து காதல் திருமணம் நடக்கும். அதுலேயும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுக்குரியவர் அஞ்சுக்குரியவர் புதனாவே வர்றார். புதன் அப்படிங்கிறது காதல் கிரகம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கும் பதினோராவது அதிபதியாக சனி பகவான் வர்றாரு.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். இவங்களுக்கு வந்து புதனுடைய தொடர்பு, செவ்வாய் தொடர்பு, சனி பகவான் தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து காதல் வரும். இந்த தொடர்பு அவங்களுக்கு காதல் திருமணத்தில் போய் முடியும், வெற்றியை கொடுக்கும் காதல். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வர்றவர் வந்து சந்திரன், ஐந்தாவது அதிபதியாக வர்றவர் வந்து சுக்கிரன், இது ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இவங்களுக்கு வந்து காதல் உணர்வு ஏற்படும். ஆனால் அது வெற்றியில போய் முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இவங்களுக்கு பாதக அதிபதியாக அமையறதுனால இவங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வெற்றியில போய் முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். போராடி திருமணம் செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சுக்கிட்டாலும் இவங்களுடைய வாழ்க்கை வந்து அவ்வளவு திருப்திகரமாக இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஏழு பேர் வந்து குரு பகவான் அப்படிங்கும்போது பாதகாதிபதியாகவும் அமைஞ்சிடுறார். அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு காதல் திருமணம் அவ்வளோ ஒரு சக்சஸை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காதல் வந்து ரொம்ப போராடி வெற்றி பெறக்கூடிய சூழல் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியது சூரியன், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய், ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி, பதினோராவது அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அப்போ இவங்களுடைய திருமணம் வந்து மேக்சிமம் காதல் திருமணமாக அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இரண்டுக்குரியவர் சூரியன், ஐந்து கூடையவர் செவ்வாய், ஒரு காதலில் தைரியத்தை குடிக்கக்கூடிய கிரகம். அடுத்தது ஏழு கூடையவர் சனி பகவான், பதினொன்று கூடையவர் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து காதல் திருமணமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் தான் இரண்டு பதினொன்று கூடையவராக இருக்கிறார். அதாவது குடும்பஸ்தானத்தையும் வெற்றி ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடியவர் புதனாவே வந்துடுறாரு. அடுத்தது ஐந்து கூடையவர் குரு பகவான் ஆயிடுறாரு. பதினொன்று கூடையவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் புதனாவே வந்துடுறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் கண்டிப்பாக வெற்றியில போய் முடிவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு குரியவர் சுக்கிரனா வருவார், ஐந்து குடையவர் சனி பகவானா வர்றாரு, ஏழு குடையவர் குரு பகவானா வர்றாரு, பதினொன்று குடையவர் சந்திரனா வர்றாரு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கும் கொஞ்சம் காதலில் போராடி வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். காதல் வந்து வெற்றியை கொடுத்தாலும் ஏழு குடையவர் குரு பகவானா வர்றார் அப்படிங்கிற காரணத்தினால இவங்களுடைய திருமண வாழ்க்கையும் அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்காது. காதல் திருமணம் கொஞ்சம் மன கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து நம்ம சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழு குடையவர் வந்து செவ்வாய், ஐந்து குடையவர் சனி பகவான், பதினொன்று குடையவர் சூரியன். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எங்கெல்லாம் வந்து செவ்வாய் சனி சேர்ந்துருக்குதோ கண்டிப்பாக இவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். பாவகிரகங்களாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து போராடி இவங்க வந்து திருமணத்தில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பாக இவங்களுக்கும் காதல் திருமணம் வெற்றியை கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஐந்து கூடையவர் குரு பகவானா வந்துடுறாரு, ஏழு கூடையவர் சுக்கிரனா இருக்கிறாரு, பதினொன்று கூடையவர் புதனா இருக்கிறாரு. இவங்களுக்கும் வந்து மேக்சிமம் காதல் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இரண்டு ஐந்து கூடையவர் குரு பகவான், அவர் வந்து ஒரு சுபகிரகமாக போயிட்டாரு. ஏழு கூடையவர் சுக்கிரன், அவங்களும் வந்து காதலுக்குரிய கிரகமாக போயிட்டாங்க. பதினொன்று கூடையவர் புதன், அவங்களும் காதலுக்குரிய கிரகமாக போயிட்டாங்க. அப்போ இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் காதல் திருமணம் அப்படிங்கிறதா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். குரு சுக்கிரன் புதனுடைய தொடர்பு ஏற்படும் போது கண்டிப்பா இவங்களுடைய வாழ்க்கையில காதல் மலரும். அந்த காதல் திருமணம் இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டு கூறியவர் யாரு? சனி பகவான். ஐந்து கூடையவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஏழு கூடையவர் புதனா இருக்காரு. அடுத்தது பதினொன்று கூடையவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவர் சுக்கிரனா வந்துடுறாரு. இந்த தொடர்பு சனியுடைய தொடர்பு, அடுத்தது செவ்வாயுடைய தொடர்பு, அடுத்தது வந்து புதனுடைய தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படும் போது இவங்களுக்கு வந்து காதல் திருமணம் நடைபெற வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த கிரகத்துடைய தசாபுக்தி அந்தரம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து காதல் திருமணம் அப்படிங்கிறது அமையும். இவங்க ஜாதகத்துல அந்த சனி, செவ்வாய், புதன், சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு வந்து காதல் அப்படிங்கிறது ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டு கூடைய கிரகம் சனி பகவான், ஐந்து கூடைய கிரகம் சுக்கிரன், ஏழு கூடைய கிரகம் சந்திரன், பதினொன்னுக்குடைய கிரகம் செவ்வாய். அப்ப இந்த கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும் போது அவங்களுக்கு வந்து நிச்சயமா காதல் வரும். இந்த சனி செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னாலுமே கண்டிப்பா அவங்களுக்கு வந்து காதல் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. மகர ராசிக்காரர்களும் போராடி கண்டிப்பா திருமணத்துல வெற்றி பெறுவாங்க, அதிகமா காதல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டு பதினொன்று கூடையவர் குரு பகவானா வந்துடுறாரு. ஐந்து கூடையவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனா இருக்கிறாரு. ஏழு கூடையவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனா இருக்கிறார். அப்ப இவங்களுக்கு வந்து கண்டிப்பா காதல் அந்த காலகட்டத்துல கை கூடி வரும். இவங்களுடைய திருமணமும் காதல் திருமணமாகவே அமையும். ஏன்னா இது வந்து இயற்கையாகவே இவங்களுக்கு அந்த தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. இரண்டு அஞ்சு ஏழு பதினொன்று அப்படிங்கிற தொடர்பு வந்து இவங்களுக்கு வந்து இருக்குது. இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே இந்த தொடர்பு இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்களுக்கும் மேக்சிமம் வந்து காதல் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கும். அவங்களுக்கும் காதலில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சூரியன், புதன், குரு இவங்களுடைய தொடர்பெல்லாம் இவங்க ஜாதகத்தில் ஏற்படும் போது கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வரும். அந்த கிரகத்துடைய தொடர்பு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து காதலில் வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியது சந்திரன், ஏழாம் அதிபதியாக வரக்கூடியது புதன், பதினோராவது அதிபதியாக வரக்கூடியது சனி பகவான். இந்த தொடர்பு செவ்வாய், சனி, சந்திரன், புதன் இந்த தொடர்பு ஏற்படும் போது இவங்களுக்கு வந்து காதல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்களுக்கும் அந்த செவ்வாய் சனி தொடர்பு ஏற்படுறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கும் காதல் இருக்கும். ஆனால் போராடி இவங்க வந்து வெற்றியை பெறுவாங்க. இந்த கிரகத்துடைய தசாபுக்தி அந்தரம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கும் காதல் வரும். அந்த காதலில் இவங்க வந்து வெற்றியை பெறுவார்கள். பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் காதலை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நம்ம வந்து பார்த்துட்டோம்.
உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அந்த கிரகங்கள் எந்த கிரகத்தோட தொடர்பு பெற்றிருக்குது, ஏழாம் இடத்தோட உங்களுக்கு பாவ கிரகத்தோடைய தொடர்பு இருக்குதா அல்லது சுப கிரகத்துடைய தொடர்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரியும். இது வந்து நம்ம இப்போ சொல்லியிருக்கிறது ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இந்த ராசிகளுக்கு இந்த கிரகம் தொடர்பு பெற்றால் காதல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் தொடர்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய காதல் வெற்றி பெறுமா அல்லது தோல்வி பெறுமா அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரங்கள் எப்படி இருக்குது, ஐந்து ஏழு கூடிய தொடர்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சுய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி.